Om Sairam. என் அன்பு குழந்தையை, நாளை பொன்னான புதனில் என் பிள்ளைக்கு அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. ஆம் தங்கமே, நீ செய்யும் காரியத்தில் வெற்றி நிச்சயம். நீ முயற்சி செய்யும் காரியத்தில் வெற்றி நிச்சயம். நீ மனதார நினைத்து செய்யும் காரியத்தில் வெற்றி நிச்சயம் தங்கமே. நாளைய விடியல் வெற்றி உதயமாகிவிட்டது. நாளைய விடியல் முதல் என் பிள்ளைக்கு வெற்றி உறுதியாகிவிட்டது, நிஜமாகிவிட்டது, உதயமாகிவிட்டது. இதை கேட்டு மகிழ்ச்சியாக, மனநிறைவோடு, நிம்மதியாக, மனம் துள்ளி குதித்ததோடு தூங்கு தங்கமே. நம்பிக்கையோடு தூங்கி எழு. நிச்சயமாக நாளை நீ செய்ய போகும் காரியத்தில், நீ செய்கின்ற காரியத்தில், நீ செய்த காரியத்தில் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. கண்மணியே, வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனா? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன்மனம், உதவி என்ற சொல்லை ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு போய் உதவி செய்கிறாய். அதே நேரத்தில் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகிறாய். ஏன் இப்படி இருக்கிறாய் தங்கமே? உதவி என்று உன்னிடம் வந்தால் உன்னால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடு. ஆனால் நீ உதவி செய்ய போய் நீ மற்றவரிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை என் பிள்ளையான உனக்கு வரக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் உன் சாயப்பா சொல்கிறேன். என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யாரும் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை புரிஞ்சுக்கோ. உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டேனா, அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது. என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வழி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி மற்றவர்களுக்கானாலும் சரி, வேறு எதையும் குழப்பிக் கொள்ளாதே. நீ நன்றாக இருப்பாய், நல்ல எதிர்காலம் பெற்று வசந்தமாக வாழ்வாய். அது நாளைய விடியல், பொன்னான விடியல், பொன் புதன் தங்கமே. கண்மணியே, வெற்றிக்கு நடுவில் இடையூறாக உந்த உன் வாழ்வில் இந்த சிறிய சறுக்கல் தோன்றுகிறது. அது உன் மன வலிமையை சோதிப்பதற்குத்தான் அது நடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் நீ எப்படி இருக்கணும் என்றால், மன வலிமையோடு நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையோடு நிதானத்தோடு கூடிய நம்பிக்கையோடு நீ செயல்பட்டால் உனக்கு கிடைத்த வெற்றி என்பது உன் உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ முழுமையாக அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றிதான். அது உனக்கு கஷ்டத்தையும் கொடுக்கும், பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிர்கதியாக நிற்பதைப் போன்று உணர்கிறாயா தங்கமே? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்க நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்ணை மூடி மன அமைதியோடு எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் அப்பா தாங்குகிறேன் என்பதை மனதார மனமாற உணர்வாய். எதற்கும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது, எதையும் துணிந்து எதிர்த்து நிற்கணும். நீ உன் மனதில் ஏற்கிற நடுக்கத்தை பார்த்தேன், பயத்தை பார்த்தேன். ஏன் என்ன நினைத்தும் உன் வாழ்க்கை பற்றிய பயமாகவே இருக்கிறது. பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது தங்கமே. உன்னுடைய கடினமான சூழலில் கூட உன் அப்பா நான் இருப்பேன். வாழ்வில் எங்கும் துன்பம் தீமை என்ற எண்ணினால் அதனால் வரும் எண்ணங்கள் எதிர்மறையாகத்தான் இருக்கும், தீய வகையாகத்தான் இருக்கும். எண்ணங்கள் அழகாகணும் தங்கமே. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும். எண்ணங்களை நீ நோக்கும் பொருட்டுதான் அதன் வெளிப்பாடு இருக்கும். உன்னுடைய எண்ணங்கள் உன் இயல்பான குணாதிசயத்திலிருந்து வருவது. ஆனால் குணத்தின் முழு சாயலில்தான் எண்ணம் என்றால் இல்லை தங்கமே. உன் குணத்தை அறிவேன். உன் குணம் என்னவென்பது எனக்கு தெரியும். உன் உன் குணம் என்பது என்னுடன் ஒன்றான விஷயம். அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. உன் எண்ணத்தை அழகாக்கு என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கையில் உன்னை சுற்றி அதிகமான மனிதர்கள் இருப்பார்கள். யார் எப்படிப்பட்ட மனிதன், உனக்கு நல்லது நினைப்பவர் யார் என்று உடனடியாக தெரிந்து கொள்வது கடினம்தான். அறியாத நேரத்தில் உனக்கான நல்ல வாழ்வுக்காக பிரார்த்தனை செய்யும் உள்ளம் இருந்தால் அதைவிட பாக்கியமுடைய மனிதராக நீ இருப்பாய் தங்கமே. யோசித்து பாரேன், வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனுஷனுடைய வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கி இருக்கிறது. அந்த அர்த்தங்களுக்குத்தான் ஓடுகின்ற ஓட்டம். அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர். சிலர் எதற்காக ஏன் ஓடுகிறோம் என தெரியாமல் கூட திக்குமுக்கு தெரியாமல் கட்டுப்பாடின்றி ஓடுவார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடிவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரியும். ஏதோ சின்ன சின்ன இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரோட மனசில் மனதை பார்க்கத்தான் முடியும். அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிவீர்கள். நேர்மறை உலகில் நேர்மறையான சூழலில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம்தான் தங்கமே.
எதற்கும் பதை பதைக்கக்கூடாது. வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கை. அதில் வாழ்க்கையை நெறிகளோடு கூடிய வாழ்க்கையாக பார்த்து வாழ்பவர்கள் மிக மிக குறைவாக இருக்கிறார்கள். தங்கமே, பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழத்தான் செய்யும். அதில் இது எதற்கு, நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரும். அப்படி வரவில்லை என்றால் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்றுதான் அர்த்தம். பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகளும் இருக்கத்தான் செய்யும். அதில் வெற்றிக்காக போராடேன். தோல்வி ஏற்படுகிறது என்றால் உன் அப்பா பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புவேன் என்ற உண்மையை உணர்ந்து கோ தங்கமே. தோல்வியை எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து இந்த சாயின் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்து கொண்டிரு. விரைவில் ஒரு நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும் என்று சொன்னேன் அல்லவா? அது அழகான பொன்புதனான விடியலில் வரப்போகிறது, கேட்கப் போகிறாய். இனிப்பார் எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. உனது கவலைகளுக்கு காரணம் உனது கர்மவினை என்றுதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீயோ நான் ஏதும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் தவறு செய்யவில்லையே என்கிறாய். நீ இந்த ஜென்மத்தில் எதையும் செய்யவில்லை தங்கமே. முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தன என்பது உனக்கு தெரியாது. அதன் விளைவுகளாக கூட இந்த துன்ப நிலை என்பதை நீ உணர்ந்து கொள்ளலாமே. அமைதியாக இரு தங்கமே. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்பட மாட்டார்கள். என் மீது விசுவாசம் கொண்ட உனது துக்க நாட்களை முடித்து வைக்க எனக்கு வெகு நேரம் ஆகாது. எனது ஆலய படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்யப் போகிறாய். எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாத தங்கமே. நாளை பொன்னான புதன், பொன் புதன். இதில் உனக்கு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். அனைத்தையும் இந்த சாயப்பா நடக்க வைப்பேன் தங்கமே. ஒருபோதும் கவலைப்படாதே. நான் இருக்க பயமே நின்றே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.